நம்ம இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பகுதிக்கு மேலே மட்டும் பார்த்தீங்கன்னா ஆகாய விமானங்கள் எப்போதுமே பறக்கிறது கிடையாது. ஆகாய விமானம் சொன்னாலே ஆகாயம் ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ ஆகாயத்தில் ஆகாய விமானம் ஃப்ரீயாக போகலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்புக்கு மேலே மட்டும் பார்த்தீங்கன்னா ஆகாய விமானங்கள் எப்போதுமே அந்த ஏரியாவை கிராஸ் பண்ணி போகாது. அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன் ஆகாய விமானங்கள் அந்த நிலப்பரப்புக்கு மேலே போகாது, அந்த நாடு எங்கே இருக்கு, அதோட முழு தகவலை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி போனால் ஆகாய விமானத்தில் என்னெல்லாம் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்றதை நாம பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க, நாம ஆகாய விமானத்திலேயே போகலாம். ஸோ ஆகாய விமானங்கள் பார்த்தீங்கன்னா ஆகாயத்தில் வட்டம் விட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ ஆகாயத்தில் பார்க்கும்போது, ஆகாய விமானத்தை பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமா இருக்கும். நாம ஒரு முறை அதில் போக மாட்டோமா அப்படின்னு நினைப்போம். ஸோ எல்லாருமே சின்ன வயசுலேருந்து பெரிய வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆகாய விமானத்தை பார்த்தாலே ஒரு சந்தோஷம் தான் மனசுக்குள்ள. அதில் போக மாட்டோன்ற விஷயத்தை விட்டுருங்க, அதை பார்த்தாலே கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், ஜாலியாக. இன்னும் கிட்டக்கெல்லாம் பார்த்தோம் போ பெருசு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ ஆனால் இந்த ஆகாய விமானங்கள் நாமெல்லாம் நினைப்போம். ஸோ நீங்கள் ஃப்ளைட் மேப் அப்படின்னு போட்டு கூட நீங்கள் பார்க்கலாம். ஸோ அந்த ஃப்ளைட் மேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம உலக வரைபடத்தில் ஃப்ளைட்ஸ் வந்து எல்லா நாடுகள்லேருந்து வேறு வேறு நாடுகளுக்கு போகக்கூடிய இடங்கள் இருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் வந்து அந்த பகுதியை கிராஸ் பண்ணாது. அந்த பகுதியோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா திபெத். ஸோ சீன எல்லைக்கும் நேபாளுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பகுதி தான் அந்த திபெத்ன்ற ஒரு பரந்து விரிந்த பகுதி. இந்த பகுதி பரந்து விரிந்த பகுதிக்கு மேலே எந்த ஃப்ளைட்டும் போகாது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ சயின்டிஃபிக்காகவே ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, திபெத் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த மலைகளும் உயர்ந்த மலைகள் சிகரங்கள் கொண்ட பகுதி. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே மிக உயர்ந்த சிகரம் எவரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கதான் இருக்கு. ஸோ அதிக வந்து மலைகள் இருக்கக்கூடிய பகுதின்றதுனால அவசர காலகட்டத்தில் ஃப்ளைட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, உடனே அதை தரையிறக்கணும்னு சொன்னால் அந்த பகுதியில் தரையிறக்க முடியாதான். ஏன்னா அதிக மலைகள் இருக்கிறதுனால அங்கே தரையிறக்க முடியாது. ஸோ உடனே பண்ண முடியாது, சடனாக பண்ண முடியாது. இது ஒன்று. ரெண்டாவது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்படி மீறி அங்கே எதனா ஒரு விபத்து பகுதி, எதனா விபத்தோ ஏதோ ஒன்று அசம்பாவிதமோ ஏதோ ஒன்று நடந்தாலோ அங்கே காப்பாற்ற வர்றதுக்கு கூட சிரமமாயிடுமா. ஏன்னா மக்கள் நடமாட்டம் அங்கே கிடையாது. ஸோ வழி போக்குவரத்தும் அங்கே அதிகமாக கிடையாது. இந்த பகுதி ஃபுல்லாகவே ஹீல்ஸாக இருக்கிறதுனால நம்மளை காப்பாற்ற வர்றது கூட ரொம்ப கஷ்டமா இருக்கும். ரெண்டாவது, பனி சூழ்ந்த மலைகள் எல்லாமும் பனிக்காற்றுடன் கூடிய மலைகள் தான் வந்து அங்கே இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ரொம்ப பனியுடன் கூடிய காற்றுகள் தான் இருக்கும். ஸோ ஹெலிகாப்டர் கூட போயிட்டு அங்கே லேண்ட் ஆகிறது ரொம்ப கஷ்டம், மக்களை மீட்டெடுக்கிறது கஷ்டம், விமானத்தை மீட்டெடுக்கிறது கஷ்டம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா போகல அப்படின்னு சொல்றாங்க. மற்றும் பல அரிய காரணங்கள் இருக்கு. அதுல இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸோ ஆகாய விமானங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு உயரத்துல பறந்தா மட்டும்தான் சேஃப்டி எமர்ஜென்சி அப்படின்ற விஷயத்துக்குள்ளாக வந்து அவங்க வந்து தரையிறங்க முடியும். ஆனா அங்க இருக்கக்கூடிய, அதாவது கடல் மட்டத்திலிருந்து அந்த நிலப்பரப்பு இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14,000 அடி உயரம் தான் வந்து ஹைட் இருக்கு அந்த இடம். ஸோ விமானங்கள் வந்து அவசர கால இது வந்து அங்கே யூஸ் பண்ணணும்னு கேட்டால், அவசர கால டைமை பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் விமானம் வந்து 10,000 அடிக்கு குறைவாக இருக்கணுமா. ஸோ 10,000 அடிக்கு குறைவாக பறந்தால் மட்டும்தான் அவசர காலகட்டத்தில் டக்குன்னு அங்கே பக்கத்தில் இருக்கிற ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம தரையிறக்க முடியும். ஏதோ ஒரு இடம்னா சாதாரண தரையில் இல்லைங்க, பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன நாடு, ஏர்போர்ட், இது மாதிரி விஷயத்த தரையிறக்கணும், அவசரம் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் தரையிறக்கணும்னு சொன்னால் ஒரு 10,000 அடிக்கு கம்மி இருந்தால் தான் பண்ண முடியுமா. ஸோ அது நார்மலாகவே பார்த்தீங்கன்னா 14,000 அடி உயரமாக இருக்குது. ஸோ விமானங்கள் 10,000க்கும் கம்மி இருந்தால் மட்டும் தான் தரையிறக்க முடியும் அவசர காலகட்டத்தில். இதெல்லாம் விமானத்தோட சேஃப்டி ரூல்ஸில் வருது. ஸோ அதனால இந்த பகுதியை வந்து உலகத்திலேயே இந்த பகுதி பார்த்தீங்கன்னா உயரமான பகுதி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த வேர்ல்டோட கூரை அப்படின்னு சொல்றாங்க, அதாவது டாப் ரூஃப், வேர்ல்டோட டாப் ரூஃப் அப்படின்னு தான் இந்த திபெத்தோட பகுதிக்கு பெயர் சூட்டியிருக்காங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணமாக விமானங்கள் வந்து இது மேலே பறக்கிறது இல்லை. இன்னும் மேலும் பல ஒரு காரணம் இருக்கு. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்துருவோம். அந்த காரணத்தை கேட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாயிடுவீங்க. இதுக்கு அடுத்தபடியா முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, விமானங்கள் பறக்கும் போது விமானத்துக்கு எரிபொருள் தேவை இல்லைங்களா? ஸோ எரிபொருள் டேங்க்கு விமானத்துல இருக்கும். ஸோ இந்த வழியா கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா விமானத்துல பயன்படுத்தக்கூடிய A1 எரிபொருள் ஆனது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட -47 டிகிரிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து செயல்படக்கூடியது. ஆனால் இங்கே அதுக்கும் கீழான அளவில் வந்து வெப்பநிலை இருக்கிறதுனால ஸோ ஒருவேளை விமானத்தோடைய எரிபொருள் கூட உறைஞ்சி போயிடலாம். ஸோ அதனால தான் இதுவும் ஒரு காரணமாக பார்க்கப்படுது. இதுக்காகவும் பார்த்தீங்கன்னா விமானங்கள் வந்து திபெத் பகுதிக்கு மேலாக இயக்கப்படுவது கிடையாது. இவ்வளவு காரணங்கள் இருந்தாலும் இந்த பகுதி, அதாவது இந்த திபெத் பகுதியானது சீனா வந்து ஆக்கிரமிப்பு பண்ணப்பட்ட பகுதியாக பார்க்கப்படுது. ஸோ இதுக்கு மேலே பறக்கிறது ஒருவேளை அவங்களுக்கு பிடிக்கலையோ அப்படின்ற விஷயம் கூட இது வந்து பார்த்தீங்கன்னா நாடுகள் வாய்ஸாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அது மேலே பறக்கிறது அவங்களுக்கு பிடிக்காத விஷயமா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு விஷயமா பார்க்கப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சொல்லுவோம்ல, இது என் இடம், என் இடத்து மேலே நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சீனா ஒரு வேளை மற்ற நாடுகளை வந்து புஷ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ ஆனால் இது இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர, ஆனால் இது ஊர்ஜிதமான விஷயமா இல்லை. ஆனால் சயின்டிஃபிக்கான காரணங்கள் நான் மேலே சொன்ன அந்த அனைத்து விஷயங்களும். ஸோ முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது அந்த திபெத் பகுதி பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டுக்கு டாப் வந்து அதாவது மேற்கூரை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வேர்ல்டோட மேற்கூரையான பகுதி நம்ம உலகத்தில் இருக்குன்னு சொன்னால் அது திபெத் பகுதி தான். ஸோ இந்த பதிவு மூலியமா நீங்கள் ரெண்டு விஷயத்தை தெளிவுபடுத்தினீங்க. விமானங்களே பறக்கக்கூடாத ஒரு நிலப்பரப்புன்னு பார்த்தீங்கன்னா அது திபெத்து. ஸோ இந்த வேர்ல்டுக்கே மேற்கூரையா இருக்கக்கூடிய ஒரு பகுதி, உயரமான பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் அதே திபெத் பகுதி தான். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.